அதே சமயம் இந்த ராகும் சனியும் ஒன்றாக இணைந்து செயல்படக்கூடிய காலங்களில் வெளிநாட்டுக்கு சென்றால் ராகு என்பது அலைச்சலை கொடுக்கும், சனி என்பது முடக்கத்தை கொடுக்கும். ஆக நீங்க எவ்வளவுதான் ஓடி ஓடி உழைத்தாலும் உங்களுக்கு உழைப்புக்கு தந்த சன்மானம் கிடைக்காது. அப்படியே அந்த சன்மானம் கிடைத்தாலும் அது வீடு வந்து சேராது. அப்படியே அது வீடு வந்து சேர்ந்தாலும் நீங்கள் ஏற்கனவே சுதந்திரமா வேலை செய்து கொண்டிருந்த இடத்தில் கூட உங்களுக்கு தீராத பழி வரும். யாரோ ஒருவர் செய்த தவறுக்கு நீங்கள் ஏற்கக்கூடிய நிலைகள் ஏற்படும். பொதுவாகவே விருச்சிக ராசிக்காரர்களுக்கு நல்ல பெயர் கிடைக்கிறது என்பது முடவன் கொம்பு தேருக்கு அலைவது போல இருக்கும். ஏனென்றால் உள்ளத்திலே நல்ல உள்ளம், ஒரு பாடல் இருக்கிறது அல்லவா? உள்ளத்தில் நல்ல உள்ளம் உறங்காதென்பது வல்லவன் வகுத்ததடா. அந்த பாடல் வரிகள் முழுக்க முழுக்க நூறு சதவீதம் இந்த விருச்சிக ராசி லக்னத்தில் பிறந்த ஆணுக்கும் பெண்ணுக்கும் தான் சரியாக இருக்கும். பன்னெண்டு ராசிகளில் மிக ஆக சிறந்த ராசி அது விருச்சக ராசி, விருச்சக லக்னம். நீங்கள் எவ்வளவோ நன்மைகள் செய்திருப்பீர்கள். மலையளவு நீங்கள் நன்மை செய்தால் கடுகளவு தான் உங்களுக்கு பெருமை வந்து சேரும். ஆனால் பெருமைக்காக நீங்கள் எதையும் செய்ய மாட்டீர்கள். இந்த விருச்சிக ராசிகளுக்கு இந்த துணிச்சல் ஒன்றுதான் வாழ்க்கையில் மிகப்பெரிய ஒரு பொக்கிஷம். உழைப்பிற்கு எல்லளவும் சங்காதவர்கள், அதே போல் தியாகம் செய்வதிலும் மனம் தளராதவர்கள். இவர்களுக்கு வாங்குவதை விட கொடுப்பதில் தான் மன மகிழ்ச்சி அதிகம். இவர்கள் ஏழையாக இருந்தாலும் கூட தன்னால் முடிந்த உதவி செய்வார்கள். அது மற்றவர்களுக்கு தெரியாது. அப்படியே தெரிந்தாலும் மற்றவர்கள் அதை போற்ற மாட்டார்கள். அதற்கும் ஏதாவது ஒரு காரணத்தை சொல்வார்கள். ஆனா அதுக்கெல்லாம் இவர்கள் கவலைப்படக்கூடிய ஆளே இல்லை. அப்படிப்பட்ட விருச்சிகராசிக்காரர்கள் இந்த காலகட்டத்தில் வெளிநாட்டுக்கு செல்லக்கூடாது. வெளிநாட்டுக்கு செல்வதாக இருந்தால் ராகு பகவான் ஐந்தாம் இடத்திலிருந்து நான்காம் இடத்துக்கு இடம்பெயர்வார் மே பதினெட்டாம் தேதிக்கு.